வணக்கம் நண்பர்களை, திரு லட்சுமி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம லட்சுமி வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இப்படி பொழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு வந்து டாக்டர்கள் ரத்தம் கிடைக்காததுனால உயிர் வந்து போக போகுது அப்படின்னு வந்து இருக்க நேரம் கரெக்டாக வந்து நம்ம திரு வந்து அந்த நர்ஸோட ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. இந்த பாருங்க, உங்கள் குரூப்பு வகையாக சேர்ந்த ஒரு பொண்ணு உயிருக்கு போராடிட்டு இருக்கு, நீங்கள் வந்து பிளட்டு கொடுத்தாதான் வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் நம்ம திருவுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டோன்னா அடித்து புரண்டு நம்ம திரு வந்து பிளட்டு கொடுக்க வராங்க. அதே நேரம் பைரவன் வந்து நம்ம திரு வந்து தேடி போயிருப்பாங்க. அப்போ வந்து காலில் அடிபட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து இருப்பாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம லட்சுமியை அட்மிட் ஆகி இருக்காங்க. நம்ம திரு அவங்கள காப்பாற்ற பிளட்டு கொடுக்க வராங்க. என் மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னு வந்து அந்த இடத்துல தட்டு தடுமாறி கீழே விழ நேரம் நம்ம திவ்யா வந்து யார் உங்கள் மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம பைரவன் கிட்ட கேட்குறாங்க. அப்போ தான் இது ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க, நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து நம்ம பைரவன்கிட்ட இருந்து திருவோட ஃபோட்டோவை வாங்கி பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே மெய் சிலிர்த்து நிற்கிறாங்க நம்ம திவ்யா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்டுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன நம்ம லட்சுமி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. பிளட்டு ரேர் பிளட்டு குரூப் யாரும் கொடுக்க முன் வரலை, இவங்களை காப்பாற்றுறது கஷ்டம் அப்படின்னு வந்து டாக்டர்கள் வந்து அந்த நேரம் சொல்லிட்டு இருக்க நேரம் நர்ஸு வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம திருவோட மொபைலுக்கு இவங்க வந்து பிளட் டொனேட் பண்ணாங்கன்னா வந்து லட்சுமியை காப்பாற்றிடலாம் அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம திரு வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. அப்போ தான் சார் நீங்கள் உடனே அவசரமாக பிளட்டு கொடுக்கணும், நீங்கள் பிளட்டு அட்டன் கொடுக்கக்கூடிய திரு அவங்க தானே அப்படின்னு வந்து கேட்குற நேரம், ஆமாங்க நான் வந்து இப்போவே வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ரொம்ப சீக்கிரமாக வந்திருக்க, காலம் தாழ்த்தாதுங்க, ஒரு பொண்ணு உயிருக்கு அவசரமாக போராடிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அடித்து புரண்டு நம்ம திரு வந்து பிளட்டு கொடுக்க வாராங்கன்னு சொல்லலாம். இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம பைரவன் வந்து கீழே விழுந்து அவங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கோம். அப்போ வந்து கூட்டிகிட்டு வராங்க. அதே ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம லட்சுமி வந்து அட்மிட் ஆகி இருக்காங்க. அப்போ தான் இங்கே வந்து நம்ம திருவை வந்து பார்க்குறாங்க. பிளட்டு கொடுக்க வர நேரம் என் மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் திருவுக்கு வந்து அவசரமாக இந்த பொண்ணுக்கு நம்ம பிளட்டை கொடுத்து வந்து காப்பாற்றணும் அப்படின்னு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அதனால நம்ம திரு வந்து பைரவன் வந்து கவனிக்கலன்னே சொல்லலாம். பிளட்டை வந்து ஒரு வகையில் கொடுத்துட்டாங்க. வந்து நம்ம திரு வந்து கொடுத்து லட்சுமியை வந்து காப்பாற்றுறாங்க. ஆனால் லட்சுமியோட முகத்தை வந்து நம்ம திரு வந்து பார்க்கல.
யாருக்கு பிளட்டு கொடுத்தோம் அப்படின்னு வந்து நம்ம தெரியாம திரு வந்து கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம பைரவன் வந்து என்னோட மாப்பிள்ளை இங்க வந்தாரு போயிட்டாரு ஐயோ நீ கதறியை வந்து துடிக்கிறாங்க. அந்த நேரம் தான் நம்ம திவ்யா வராங்க. யாருங்க உங்க மாப்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவரோட போட்டோ ஏதாவது இருக்குன்னா தாங்க, கண்டிப்பா நான் கண்டுபிடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி நான் வந்து அதை எடுத்து தாரேன் அப்படின்னு வந்து நம்ம பைரவன் வந்து நம்ம திருவோட போட்டோவை காட்டுறாங்க. ஐயோ இது வந்து திரு என்னோட ஆளாச்சே, இவரோட போட்டோவை எதுக்கு இவன் காட்டுறான் அப்படின்னு வந்து சொல்லணும்னா இந்த பொண்ணுக்கும் தான் லட்சுமிக்கும் தான் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம பைரவோட வார்த்தையை அப்படியே கேட்டுட்டு என்ன இது உங்க மாப்பிள்ளையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமா எங்களை லட்சுமிக்கு கூட கல்யாணம் முடிஞ்ச மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை இவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வச்சோம். ஆனா ஒரு கட்டத்துல இவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ண முடியல, அதனாலதான் ஊர்ல இருந்து இப்ப சென்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இதை கேட்டு ஆடி போறாங்க நம்ம திவ்யா. என்னது என்னோட கணவராக வரக்கூடியவருக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல என்ன 10 நாள்ல எங்களுக்குள்ள கல்யாணம் இருக்கு, ஆனா இப்படி ஒரு பேரிடியான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கா திருவள்ளுவர் லைஃப்ல. திருக்கிட்ட இது கேட்கணும், எதுக்காக அந்த பொண்ணு கழுத்துல வந்து தாலி கட்டி என்னையும் ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு வந்து பயங்கர ஷாக்காகிறாங்க. அப்பதான் நம்ம திவ்யா வந்து முடிவாக்குறாங்க, திருக்கிட்ட இதை பற்றி கேட்டே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நீங்க அட்மிட் பண்ண அந்த பொண்ணு காப்பாத்தியாச்சு உயிரை அப்படின்னு வந்து அந்த இடத்துல டாக்டர்கள் வந்து சொல்லுறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பேரிடியான ஒரு சம்பவத்தை மனசுல தாங்கிக்கிட்டு நம்ம திருவுக்கு வந்து கால் பண்றாங்க. திரு நான் இப்பவே வந்து உன்னை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி திருகிட்ட தனியா பேசணும் அப்படின்னு வந்து திவ்யா வந்து கால் பண்ணி திருவை கூப்பிடாங்க. கேட்குறாங்க, இந்த பாரு நான் வந்து ஒரு விஷயம் கேட்குறேன், ஆனால் நீ வந்து மறைக்காம என்கிட்ட உண்மை சொல்லணும், உன் வாழ்க்கையில என்ன நடந்துச்சு என்ன திவ்யா சொல்ல அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து கேட்க நேரம் உனக்கும் லட்சுமினி ஒரு பொண்ணுக்கும் வந்து கல்யாணம் நடந்தது உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்கணும்னு சொல்லுடா, என்னை நீ ஏமாத்திருக்கிறியா திரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் ஆமா நான் வந்து ஏமாத்துனது வந்து வேணும்னு உனக்கு பண்ணலை, துரோகம் பண்ணலை திவ்யா, என்ன புரிஞ்சுக்க, இக்கட்டான சூழ்நிலையில அந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படி உள்ள நிலைமையில ஒரு ஊரே என் காலில் விழுந்து கேட்டாங்க, கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்க, நீ வேற வழி இல்லாம தான் நான் வந்து தாலி கட்ட வேண்டியதா ஆயிற்று அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஆனாலும் நீ வந்து எனக்கிட்ட இருந்து இதை மறைச்சிட்டல அது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வேணும்னு நான் இதை பண்ணவே இல்லை திவ்யா, என்ன நம்பு, இப்போ கூட சொல்லேன் உன் மேல உயிருக்கு உயிரா நான் வந்து அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திரு சொல்றாங்க. போடா என்னை ஏமாத்திட்ட, எனக்கு துரோகம் செய்துட்ட, நான் வந்து வேற பொண்ணு கழுத்துல தாலி கட்டினா உன்னை நான் எப்படி வந்து ஏத்துக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திவ்யா வந்து கோவப்படுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம திரு வந்து திவ்யா கிட்ட இந்த பாரு என்னை மன்னிச்சிட்டு நடந்த தப்புக்கு, ஆனா நான் வேணும்னே உன்னை சீட் பண்ணல, மொத்த ஊரமே என்னட்ட வந்து கேட்க நேரம் எனக்கு வேற வழி தெரியல, அவளை வந்து கல்யாணம் பண்ண வேண்டியதா ஆயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணு ஏனோ தெரியல, நான் கூட்டிட்டு வர நேரமே அவ வந்து காணாம போயிட்டா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவ அந்த பொண்ணு காணாம போயிட்டாளா அது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிர்ச்சியோட நம்ம திவ்யா கேட்குறாங்க. நீ வந்து அந்த பொண்ணுக்கு தான் வந்து பிளட்டை கொடுத்து காப்பாத்திருக்கா திரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உண்மையாட்டே நீ சொல்றது உண்மையா, நான் வந்து காப்பாத்துனது லட்சுமியவா அப்படின்னு வந்து கேட்கறது. அந்த பொண்ணோட பேரு மகா அப்படின்னு வந்து சொல்றாங்க. மகாவா நீ என்ன சொல்ற அப்படின்னு வந்து கேட்கிற நேரம் இப்போ அவங்க ரிலேட்டிவ் கிட்ட தான் இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பைரவ் லட்சுமி இவங்க இருக்க நேரம் வந்து நம்ம திருவை வந்து திவ்யா வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்பந்தான் தன்னோட மறு வாழ்க்கையை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. திருக்கிட்ட எல்லா உண்மையும் திவ்யா வந்து போட்டு உடைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல திருவை பிடிச்சு, ஏன்டா நீ இப்படி பண்ணுன, நான் உனக்கு மேல உயிரே வச்சிருக்கேன், நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகும் அப்படின்னு வந்து சந்தோஷத்துல இருந்தா, ஆனா இப்படி ஒரு பேரிடி வந்துட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம லட்சுமி வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து எல்லா ஊர் மக்களும் வந்து கெஞ்சினனாலதான் உங்க இல்ல காதலர் வந்து எனக்கு கழுத்துல தாலி கெட்டினாரு. ஆனா உண்மையாட்டே அவர் உங்களை ரொம்பவே வந்து லவ் பண்றாரு, எனக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு, நான் உங்க வாழ்க்கையே இடைஞ்சலா வரமாட்டேன், இது நான் வந்து கொடுக்க வாக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திவ்யா கிட்ட வந்து நம்ம லட்சுமி வந்து கொடுக்குறாங்க. நான் வந்து நீங்க உங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்கட்டும், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்னு வந்து நம்ம திவ்யா வந்து சொல்றாங்க. இதை வந்து எப்படியாவது மறைச்சி உங்க ரெண்டு பேர்த்துக்கு நீங்க நல்லா இருக்கணும், நான் இடைஞ்சலாட்டு வரமாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல லட்சுமி வந்து சொல்றாங்க. நான் இந்த பொண்ணுக்கு நான் எவ்வளவோ உதவி செய்திருக்கேன், எனக்கு வாழ்க்கையில வந்திருக்கா, ஆனா கடைசியில வந்து இப்படி என் வாழ்க்கையிலேயும் பாதியா வந்து பங்கு போடும் அப்படின்னு வந்து நினைக்கல அப்படின்னு வந்து நம்ம திவ்யா ஒரு இதெல்லாம் வந்து எப்படி நடந்துச்சு எல்லாமே வந்து ஒரே குழப்பமா தான் இருக்கு. நல்லூர் கோயிலில் வச்சுதான் இந்த பொண்ணை பார்த்தேன் அப்படின்னு வந்து நம்ம திரு சொல்ல நேரம் நானும் அங்கே வச்சுதான் இந்த பொண்ணை சந்திச்சேன் அப்படின்னு வந்து நம்ம திவ்யா வந்து சொல்றாங்க. மொத்தத்துல வந்து நம்ம திவ்யாவுக்கு வந்து திருவோட வாழ்க்கை வந்து தெரிஞ்சு போச்சு. அதே நேரத்துல நம்ம லட்சுமிக்கு நம்மளுக்கு உதவி செய்த திவ்யா தான் நம்ம திரு நம்ம மணவாளனின் காதலன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரிஞ்சு அரண்டு போறாங்க. உடனே வந்து நம்ம திரு சொல்றாங்க, நீங்க எங்க கூடவே எங்க வீட்டுக்கு வாங்க. ஆனா அங்க ஒரு வேலைக்காரங்க கணங்கா வந்து நம்ம திருவை வந்து அழைச்சிட்டு போய் அம்மா அப்படின்னு வந்து அம்பிகா கிட்ட வந்து காட்டுறாங்க. லட்சுமியை பார்த்ததும் அம்பிகாவும் அரண்டு போறாங்க. என்ன இந்த பொண்ணு நம்ம கோயில்ல பார்த்த பொண்ணை, நம்மளுக்கு தெரிஞ்ச பொண்ணை அப்படின்னு மகாலட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அம்பிகா வந்து லட்சுமியை கட்டி பிடிக்கிறாங்க. அம்மா இப்போதைக்கு உங்களுக்கு யாருமே இல்லை, ஏன் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சுல, ஏன் என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த வாழ்க்கையெல்லாம் வந்து நிலைக்கலமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க நம்ம திரு. அதோட பார்த்தோம்னா இந்த பொண்ணுக்கு இப்போ அடைக்கலமா நம்ம வீட்டில் இருக்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் மகாலட்சுமி தாராளமாக நம்ம வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திருவை பார்த்து நம்ம அம்பிகா வந்து சொல்றாங்கங்க.
வணக்கம்.